சிவனே உன் மலரடி சரணம். தொட்டனை தூறும் மணற்கேணி தொட்டு என்னை அணைத்த சிவனடி சரணம். தொட்டனை தூறும் மணற்கேணி தொட்டு என்னை அணைத்த சிவனடி சரணம். கற்றனை தூறும் அறிவு சொற்றுணையாக வரும் என் சிவனடி சரணம். கற்றனை தூறும் அறிவு சொற்றுணையாக வரும் என் சிவனடி சரணம். பற்று அற்றனை தூறும் பக்தி நின் பாதம் பற்றினேன் சிவனடி சரணம். பற்று அற்றனை தூறும் பக்தி நின் பாதம் பற்றினேன் சிவனடி சரணம். பெற்றனன் பொற்பாதம் ஊறும் தீட்சை சிவ குருவடி மலரடி சரணம். பெற்றனன் பொற்பாதம் ஊறும் தீட்சை சிவகுருவின் மலரடி சரணம். சினத்தினை போக்கி உன் திருவடி ஊறும் தீ சீட்சை. சினத்தினை போக்கி உன் திருவடி ஊறும் சீட்சை என் சிரத்தினில் வைத்து ஏற்றுக்கொள் சரணம். காண்டீபம் நழுவி அர்ஜுனன் கை தொழ கீதையாய் வந்தவன் நீயே. காண்டீபம் நழுவி அர்ஜுனன் கை தொழ கீதையாய் வந்தவன் நீயே. வேதங்கள் கைத்தொழ நமச்சிவாய என நடுவானில் நிற்பதும் நீயே. வேதங்கள் கைத்தொழ நமச்சிவாய என நடுவானில் நிற்பதும் நீயே. மூலமும் தெரியாமல் முடிவும் புரியாமல் மூடனாய் அலைகின்றேன் நானே. மூலமும் தெரியாமல் முடிவும் புரியாமல் மூடனாய் அலைகின்றேன் நானே. கண்மலர் நீர் கொண்டு கைமலர் விரல் கொண்டு பற்றினேன் திருவடி சரணம். கண்மலர் நீர் கொண்டு கைமலர் விரல் கொண்டு பற்றினேன் திருவடி சரணம். பித்தன் என்று தள்ளாமல் ஏற்று நீ தரிசனம் தரணும். பித்தன் என்று தள்ளாமல் ஏற்று நீ தரிசனம் தரணும். உலகே உன் பள்ளி, உயிர்கள் உன் சீடர்கள், நீயே சத்குரு, வித்தைகள் அனைத்திலும் பரமகுரு. உலகே உன் பள்ளி, உயிர்கள் உன் சீடர்கள், நீயே சத்குரு, வித்தைகள் அனைத்திலும் பரமகுரு. அறியாத மாணவன் தெரியாமல் செய்த பிழை பொறுத்து அருளும் பற்றினேன் சிவபாதம் சரணாகதி தரணும். அறியாத மாணவன் நான் தெரியாமல் செய்த பிழை பொறுத்து அருளும் பற்றினேன் சிவபாதம் சரண சரணாகதி தரணும். தூக்கிய கைகளில் தோன்றிடும் வேதம், ஆடிடும் கால்கள் அருளிடும் ஞானம். தூக்கிய கைகளில் தோன்றிடும் வேதம், ஆடிடும் கால்கள் அருளிடும் ஞானம். குஞ்சித பாதத்தை பற்றினேன் நானும் பொற்பாதம் சிரம் வைத்து அருளிடு ஞானம். குஞ்சித பாதத்தை பற்றினேன் நானும் பொற்பாதம் சிரம் வைத்து அருளிடு ஞானம். சிவனே என் தெய்வம், தமிழே என் மூச்சு, சிவனும் தமிழும் உடலும் உயிராக வரணும். சிவனே என் தெய்வம், தமிழே என் மூச்சு, சிவனும் தமிழும் உடலாக உயிராக வரணும். ஊற்று நீர் போல மெல்ல சிவம் ஊறி ஆற்று போல் மேனியில் பாய்ந்து கடல் நீராகி என் உயிரினில் கலந்தது. ஊற்று நீர் போல மெல்ல சிவம் ஊறி ஆற்று நீர் போல் மேனியில் பாய்ந்து கடல் நீராகி என் உயிரினில் கலந்தது. சிவம் வேறு நான் வேறு என்ற சிந்தனை துறந்து எல்லாம் சிவமயம் என்பதை உணர்ந்து, சிவம் வேறு நான் வேறு என்ற சிந்தனை துறந்து எல்லாம் சிவமயம் என்பதை உணர்ந்து உன் அடியார்கள் போலே நானும் அழனும் பணிந்தேன் உன் கழலடி சரணம். உன் அடியார்கள் போலே நானும் அழனும் பணிந்தேன் உன் கழலடி சரணம். ஓம்கார பொருளாகி நீங்காத நினைவாகி நமச்சிவாய என் நாவினில் வரணும் சிவனே உன் மலரடி சரணம். ஓம்கார பொருளாகி நீங்காத நினைவாகி நமச்சிவாய என் நாவினில் வரணும் சிவனே உன் மலரடி சரணம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா அரங்கராசன்.